வணக்கம். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் சொல்ற ஊர்ல மூணு வயசு ஆண் குழந்தைய நம்ம துணி துவைக்கிற மிஷின்ல கழுத்து நெரிச்சு கொடூரமான முறையில் ஒரு பெண்ணு சாகடிச்சாங்க. இது எதுக்கு சாகடிச்சாங்க பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் ரம்யா இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வயசுல ஒரு பெண் குழந்தையும் மூணு வயசு சஞ்சய் சொல்லிட்டு ஒரு ஆண் குழந்தைங்கிறாங்க. அவங்க எதிர் வீட்லயே பார்த்தீங்கன்னா தங்கம்மாள் சொல்லிட்டு ஒரு பெண் இருந்துறாங்க. அந்த தங்கம்மாளுக்கு ஒரு பையன் ஒருத்தனா, அந்த பையனுக்கு இருபத்தி மூணு வயசு. அந்த பையன் சமீபத்தில் விபத்துல இறந்துருக்கிறான். அந்த விபத்துல இறந்ததுக்கு இந்த விக்னேஷ் ரம்யா தான் வந்து காரணம், செய்வினை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த விக்னேஷ் ரம்யா வந்து அந்த தங்கம்மாள் அந்த பையன் சத்தத்துக்கு வந்து போவே இல்லையா, இறுதி கலந்துக்கலையா. அதெல்லாம் இன்னும் கோவம் அதிகமாயிட்டு இவங்களை எப்படின்னா பழி தீர்க்கணும், இந்த குழந்தை இந்த ஃபேமிலி இவங்க சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லிட்டு எப்படி மனசு இருந்துக்குது பாருங்க. எவ்வளோ மன அழுத்தத்துல இந்த அம்மா வாழ்ந்துக்கிறாங்க, தங்கம்மா தகரம்மாள் அந்த அம்மா வாழ்ந்துக்கிறாங்க பாருங்க. அந்த சஞ்சய் சொல்ற பையன் பால்வாடிக்கு போகும் பொழுது அங்கன்வாடிக்கு போகும் பொழுது வீட்டு வெளியே விளையாடி இருந்துக்கிறான். இந்த தங்கம்மாள் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பையனை பிடிச்சி வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்க பொழுது வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு அந்த குழந்தைய கழுத்தை நெரிச்சு சாகடிச்சு அந்த துணி துவைக்கிற வாஷிங் மிஷின்ல போட்டு வச்சுட்டுக்கிறாங்க. வாஷிங் மிஷின்ல துணி போட்டு அந்த வாஷிங் மிஷின்ல குழந்தைய போட்டு வச்சுட்டு இவங்க தப்பிச்சு ஓட்டுக்கிறாங்க. இந்த விக்னேஷ் ரம்யா அந்த குழந்தை அந்த அந்த தம்பதி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை எங்கே தான் இங்கே தான் என்ன இருப்பான்னு சொல்லிட்டு பால்வாடி எங்கன்னா போயிருப்பான்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அந்த குழந்தை எங்கேயுமே இல்லை. அக்கம் பக்கத்துலாம் பார்த்துட்டு எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, நேரம் நேரமாக அவங்க பயம் அதிகமாயிடுது. அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட வந்து தகவல் சொல்லிக்கிறாங்க, இது போல என் பையன் காணோம்னு தகவல் சொல்லிக்கிறாங்க. காவல்துறையை தேடி பார்த்தா எங்கெங்க பக்கத்து ஊரில் அக்கம் பக்கத்தில் விசாரிச்சுக்கிறாங்க, எங்கேயுமே குழந்தைய கிடைக்கல. இந்த விக்னேஷ் ரம்யா தம்பதியை வந்து எதிர் வீட்டில் ஏன் கதவு பூட்டிக்குது, ஏன் ஆள் இல்லை சொல்லிட்டு கேட்டு அவங்களுக்கு எனக்கு சண்டை, அவங்க பையன் சத்ததுக்கு நாங்கள் தான் காரணம் நினச்சின்னு அதெல்லாம் வந்து அவங்க நான் பேசுறதில்ல, வீடு ஏன் பூட்டிக்க சொல்லி கேட்டுக்கிறாங்க. காவல்துறை வந்து சும்மா விடுவாங்களா, துருவி துருவி கேள்வி கேட்பாங்கல்ல. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது, சரி வீடு பூட்டிக்குது, வீடை திறந்து பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தா அந்த வாஷிங் மிஷினில் பக்கத்தில் ஒரு ரத்தக்கரையோட ஒரு துணி இருந்துக்குதுங்க. வாஷிங் மிஷின் உள்ளே திறந்து பார்த்தா அந்த குழந்தை வந்து கோணி பையில சுற்றி போட்டு அந்த குழந்தைய அந்த தங்கமால் தகரமால வந்து தங்கமால் கிடையாது தகரமால் தான் நம்ம சொல்லணும், அந்த குழந்தைய துணியில போட்டு சுற்றி வச்சுறான். அந்த மூணு வயசு குழந்தைய கொடூரமான முறையில் கழுத்தை சாகடிக்குது. இந்த தங்கம்மாள் எப்படி மனசு வந்து இந்த தங்கம்மாள் வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது வயசுங்க. எப்படி அந்த குழந்தை இவங்களுக்கு குழந்தை இல்லைனா அந்த குழந்தைய தான் குழந்தைய தத்தெடுத்து நினச்சில மனுஷன் மனுஷன் நினச்சின்னு இருவாங்க. இவங்க மனுஷனே நினைக்கலங்க. பாவம் இந்த விக்னேஷ் ரம்யா வந்து பார்த்தோன்னா கொடூரமான முறையில் எவ்வளோ அழுதுக்கிறாங்க, தேம்பி தேம்பி அழுதுறாங்க. இது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம்மாளுக்கு மன அழுத்தம் தான். அதுக்கப்புறம் அந்த தங்கம்மாள் வேற ஒரு வீட்டில் வந்து பதுங்கி வந்து ஒழிஞ்சுக்கிறாங்க. காவல்துறை வந்து அவங்க வந்து கைது பண்ணி கூட்டு வந்துடுறாங்க. எவ்வளோ பேர் கொடூரமான செயல் பாருங்க. தயவு செஞ்சு இது போல வந்து நம்ம குழந்தை நம்ம இது ஒன்று நினச்சி நினைக்காதீங்க. எதிர் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே நம்ம குழந்தை, நம்ம சமூகம் நல்லா இருக்கணும்னு நினச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இதுக்கு சார்ந்த திரைப்படங்கள் நிறைய வரணுங்க. இப்போ இருக்கிற திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள், அடித்தடிகள் பயங்கரமாக வருது. ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா அரவணை கேட்டு கூட்டு குடும்பம் அது போலாம் வருங்க. தயவு செஞ்சு இப்போ இருக்கிற சமூகத்துக்கு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நிறைய பேர் சீர்கெட்டு போகிறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் ஒடுக்கத்தூரில் கூட ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை வந்து பிறந்ததுங்க. ரெண்டு குழந்தை பெண் குழந்தையா பிறந்தால அதில் ஒரு குழந்தை ரெண்டாவது குழந்தைக்கு வந்து கள்ளிப்பால், கள்ளிப்பால்னா இது எருக்கம்பால் ஊற்றி அந்த குழந்தைய சாகடிச்சிடறாங்க. லாஸ்ட்டாக நியூஸில் படித்தேன், ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் எங்கள் சமுதாயத்தில் எங்கங்க என்ன நான் சொல்கிறது, இந்த சமுதாயம் எப்படி போயினுக்குது, பெண்கள்லாம் எவ்வளோ முன்னேற்ற பாதையில் போயினுக்கிறாங்க. இன்னும் கூட இந்த பால்லாம் ஊற்றி எருக்கம்பால்லாம் ஊற்றி சாகடிச்சிடறாங்க. எவ்வளோ கொடூரமான எண்ணம் பாருங்க. இந்த விக்னேஷ் ரம்யா அந்த தம்பதி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த மூணு வயசு சஞ்சய் என்ற அந்த குழந்தைய இறந்ததுக்கு. தயவு செஞ்சு இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு கருத்துள்ள படம்லாம் வந்து மக்களை திருத்தணும். இருந்தாலும் மக்கள் எல்லாருமே வந்து நல்ல எண்ணத்தோட தீய பழக்கங்கள் எதுவும் இல்லாத நம்மளை சுற்றி எல்லாருமே நல்லா இருந்தால் நினச்சாதான் நம்ம வந்து சந்தோஷங்கள் நம்மளை நிறைஞ்சிருக்கும், நம்ம குடும் குடும்பத்தையும் சுற்றி நிறைஞ்சிருக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.